ஹாய் காய்ஸ், அறிவோம் தையலை அதிநுட்பமாய். உங்களுக்கு ப்ளவுஸ் தைக்கிறதுல ஒரு நிபுணராக ஆகணுமா? கண்டிப்பாக ஆக முடியும். ஒரு 10 வீடியோ போடுறேன். அதை வந்து ஒரு 2 வாரத்தில் நான் போடுறதா இருக்கிறேன். அந்த வீடியோ எல்லாத்தையும் ஒவ்வொரு வீடியோவாக பாருங்கள். கொஞ்சம் நேரம் எடுத்துக்கிட்டு அதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களால் ஒரு 15 நாளில் ஒரு மிகச்சிறந்த ப்ளவுஸ் மேக்கராக மாற முடியும். ஓகே, இப்போ நம்ம ப்ளவுஸை பற்றி பேசலாம். புதுசாக ப்ளவுஸ் தைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து நல்ல காட்டன் கிளாத்தாக எடுத்துக்கங்க, சரிங்களா? வந்து 2x2 full வாயில் இந்த மாதிரியான ஒரு நல்ல காட்டன் கிளாத்தாக எடுத்துக்கங்க. அப்புறம் ஃபஸ்ட் டைம் தைக்கிறப்போ ப்ளைனான துணியில் தைங்க. நம்மளை குறை சொல்லாதவங்க கிட்ட ப்ளவுஸ் வாங்கி தைங்க, சரியா? எல்லாத்த விட முக்கியமான விஷயம், நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து அவங்க அவங்களுக்கே ப்ளவுஸ் தைச்சிக்கங்க. ஒரு நல்ல அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கங்க. அதாவது ஆல்ட்ரு பண்ணுற மாதிரியான அளவு ப்ளவுஸ் வேண்டாம். நீங்கள் போடும்போதே ரொம்ப கரெக்டாக இருக்கிற அளவு ப்ளவுஸாக எடுத்துக்கிட்டு அந்த அளவு ப்ளவுஸை வச்சு நம்ம அளவெடுப்போம், சரிங்களா? ஃபஸ்ட்டு நாம் பின் துண்டை பற்றி பார்ப்போம். நம்ம ப்ளவுஸை வந்து நாலாக மடித்து போட்டுக்கணும். அதுக்கு முன்னாடி அதில் கொக்கிலாம் இருந்துச்சுன்னா கழட்டி விட்டுறணும். பின் துண்டை எப்படி அளவு மார்க் பண்ணுறது, எப்படி வெட்டுறது அப்படிங்கிறத பார்ப்போம்.
ப்ளவுஸில் கீழே வந்து ஒரு 1.5 இன்ச் அளவுக்கு துணி விட்டுட்டு ஒரு கோடு ஒன்று நம்ம போட்டுறணும். அடுத்தது அளவு ப்ளவுஸில் மொத்த உயரம் ப்ளவுஸில் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத டேப்பால் ஃபஸ்ட்டு அளந்து குறிச்சிக்குங்க. எடுத்த அளவை இந்த கீழே இருக்கிற கோட்டிலேருந்து தான் குறிக்கணும். அப்படி மேல் பக்கம் குறித்ததுக்கு அப்புறமா எக்ஸ்ட்ராவாக ஒரு 1/2 இன்ச் தையலுக்காகவும் சேர்த்து குறிக்கணும். தான் உயரம். இப்போ நாம் உயரம் கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்தது மார்பு சுற்றளவு. மார்பு சுற்றளவை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி ப்ளவுஸை நாலாக மடித்து இந்த இடத்துல வந்து ஒரு பின் ஒன்று போட்டுடுங்க. இப்போது இந்த கீழே வரைஞ்ச இந்த கோட்டை ஒட்டி ப்ளவுஸை நாம் வைக்கணும். இந்த கழுத்தோடைய அந்த முனை வந்து அந்த மடிப்பை ஒட்டி இருக்கணும். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 இன்ச் அளவுக்கு துணி வந்து இப்படி கிராஸாக தான் இருக்கணும். இப்படி போட்டால் மட்டும்தான் நம்ம சரியாக போட்டு அளவெடுக்கிறதா அர்த்தம். கண்டிப்பாக இப்படி கிராஸாக மட்டும்தான் போடணும். இப்போது மார்பு சுற்றளவை நாம் மார்க் பண்ண போகிறோம். பின் கழுத்தோட முனையில இருந்து ஆம்ஹோல் வரைக்கும் உள்ள அகலம்தான் மார்பு சுற்றளவு. ஆனால் நெக்கையும் அந்த ஆம்ஹோலையும் நேராக இழுத்து பிடிச்சி நாம் அளவெடுத்துடக்கூடாது. அப்படி இழுத்தோம்னா மார்பு சுற்றளவு கொஞ்சம் அதிகமாக தான் ஆகிடும். இப்போ பாருங்கள் என்ன மாதிரி எடுக்கணும் அப்படின்னா, நம்ம இந்த நெக்கோட அந்த முனையை பிடிச்சிக்கணும். பிடிச்சிக்கிட்டதுக்கப்புறம் அதுக்கு நேராக இப்படி இழுத்து பிடிச்சிக்கிட்டு அங்கேருந்து மேல் நோக்கி ப்ளவுஸை நீவினோம்னா இப்போ அந்த ஆம்ஹோல் கிட்ட நம்ம ஒரு பாயிண்ட் பண்ணிக்கணும். அதுதான் சரியான மார்பு சுற்றளவு.
இப்போது இந்த பாயிண்ட் வரைக்கும் எவ்வளோ இருக்குன்னு அளந்தோம்னா அதுதான் நம்மளுடைய நாலாக மடித்து போட்ட மார்பு சுற்றளவு. அது கூடுதலாக அது கூட தையலுக்காக 1லேருந்து 1.5 இன்ச் வரைக்கும் நம்ம துணி விட்டுறணும். இங்கே என்ன அளவு எடுத்தோமோ அதே அளவை கீழே இருக்கிற கோட்டிலையும் மார்க் பண்ணி நம்ம ஸ்ட்ரெயிட்டாக ரெண்டு கோடு போட்டுறணும். இப்போது ஆம்ஹோலுக்கான பாயிண்ட்டு நம்ம மார்பு சுற்றளவுக்காக ஒரு புள்ளி வச்சோம் இல்லையா, அந்த புள்ளியை விட ஒரு அரை இன்ச்சு அப்படியே மேல் நோக்கி பாயிண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை தான் நம்ம ஆம்ஹோல் வரைய போகிற அந்த இடம். ஏற்கனவே உயரம் கண்டுபிடிச்சி நம்ம பாயிண்ட் பண்ணி வச்சுருக்குறோம் இல்லையா, அங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு நம்ம போட்டணும். இப்போ நமக்கு செவ்வகமாக ஒரு துணி இருக்குது இல்லையா, இதுதான் நம்ம பின் துண்டுக்கான துணி. இது வரைக்கும் நம்ம என்ன செஞ்சோமோ அதை நீங்கள் வெவ்வேறு அளவுள்ள ப்ளவுஸை வச்சு நீங்கள் மார்க் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா நம்ம அடுத்த வீடியோவில் இந்த நெக் ரவுண்டு, நெக்கு இறக்கம், ஷோல்டர், ஆம்ஹோல் இதெல்லாம் பற்றி பார்ப்போம். ஓகே கைஸ், வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.